டேய் என்னடா ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ஒரு பக்கம் தொழுகுறீங்க, ஒரு பக்கம் தீபாரணை காட்டுறீங்க, என்னடா நடக்குதுங்க?
டேய், காலையில வெள்ளைக்கு போறோம்ல மாப்ள, அதுக்காக அவங்கவுங்க சாமியை கும்பிட்டுட்டு இருக்கோம்டா.
ஆ ம் ஏதோ நல்லது நடந்தா சரித்தேன் சாண்டவனே.
சாமியை கும்பிடுறா.
கொஞ்சம் குழப்பமாத்தே இருக்குது.
என்னடா நடுராத்திரில இந்த பக்கம்?
அது ஒரு பெரிய கூத்து, அப்புறம் சொல்றேன். இது என்னது மிட் நைட் மில்ஸா?
என்ன தோரம் இங்கிலீஷ்லாம் பேசுது?
யாரு இங்கிலீஷை கண்டுபிடிச்சது? நாங்க தான். நாங்க பேசாம வேற யாரு பேசுவா?
ம் சரிதான். சாப்பாடு எடுத்து வச்சு அஞ்சு மணி நேரம் ஆச்சு, ஒருத்தரும் சாப்பிட வரல.
அஞ்சு மணி நேரமா? ஏய், சாப்பாட்டுல இவ்வளவு நேரம் காக்க வைக்க கூடாதுடா.
பசிச்சா தானடா சாப்பிட முடியும்.
பசிச்சாதான் சாப்பிட முடியுமா? ஏன் பசிக்காம இருக்க வேற என்ன சாப்பிட்டேன்?
அவன் எங்க சாப்பிட்டான்? காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
காலையில இருந்து சாப்பிடலையா? ஏடாச்சு உனக்கு?
வெள்ளைக்கு போற சந்தோஷத்துல அவர் கூட சாப்பிடலப்பா.
இவன் தான் வெள்ளை வெள்ளன்னு இப்படி பைத்தியமா இருக்கானா? பெரிய மனுஷன் நீங்களும் அப்படி இருக்கிறது.
எனக்குள்ளேயும் ஆசை வந்துடுச்சு தம்பி.
ஐயோ ஆசை வந்துச்சு, எல்லாரும் ஊருக்கு போங்க, நான் வேணான்னு சொல்ல. சமைச்சதை எடுத்து சாப்பிட்டு போக வேண்டியதானே.
எல்லாரும் என்ன கொஞ்சம் பாருங்க. எனக்கு இந்த சாரி நல்லா இருக்கா? இந்த சுடி நல்லா இருக்கா? இந்த ஆஃப் சாரியாச்சும் நல்லா இருக்கா?
ஐயோ, அத்தராத்திரில அலை போட்டிக்கு அப்புறம் எங்க ஊருக்கு தானே போறோம், ஏதாவது எடுத்து போட்டு வர வேண்டியதானே.
சும்மா இரு, நீ சொல்லு ரஹீம்.
அந்த சுடிதார் போட்டுக்கோ, நல்லா இருக்கும்.
ம்
ஆ, ஆக மொத்தத்தில் உங்க எல்லாரையும் வெள்ளை ஆட்டி படைக்குது. நீங்க எல்லாரும் வெள்ளைக்கு போங்க, என் வேலையை நான் பாத்துக்கிறேன். இப்படி வா.
உன் வேலை என்ன?
என்ன இதெல்லாம் யார் சாப்பிடுவா? ஆ
எல்லாமே உனக்கு தான்டா.
சரிடா.
என்னடா ஏப்பம்லாம் ரொம்ப பலமா இருக்கு?
ஆ, சாப்பாடு அந்த மாதிரி. முதல்ல வாங்க போல். ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு ஊர்ல இருக்கவன் பூரா ஆத்தி எழுப்பிட்டு வந்துட்டேன்.
தூங்காம இருந்தவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமா, இவங்க சின்ன தம்பி பிரபு அப்படியே பாட்டு பாட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டாங்க. விவரமான ஆளாக தான் இருக்க.
இல்லைன்னா உன்னை சமாளிக்க முடியுமா?
டேய் கிளம்பலாம்டா.
பேத்து பிடுவேன். எங்க
வெள்ளைக்கு தான். எங்கன்னு கேக்குற?
வெள்ளைக்கு கருப்புக்கெல்லாம் நான் வரல.
ஏன்
நீ ஊருக்கு உள்ள வர என்னை ஊர் விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க.
என்னாச்சுடா? அப்படி என்ன பண்ண நீ?
அட ஏன்டா கேட்குற, பக்கத்தூர் போனப்ப டீ சாப்பிடலான்னு கடைக்குள்ள போனேன்.
ஆ ஆ
உள்ள போனதும் டீக்கு பதிலாக சாராடு கொடுத்துட்டாங்க.
ம் சூப்பர்.
நல்லா தேவை உனக்கு.
நல்லா தேவைதான், இதுல தான் சந்தோஷப்படு.
சரி, என்னதான் ஆச்சு அப்புறம்?
கண்ணு போட்டாச்சு. இனி என்ன ஆகணும் அப்புறம் என்ன, ஊரை விட்டு முப்பது நாள் நம்மளை ஒதுக்கி வச்சு விட்டாங்க.
ஆ சூப்பர்ரா.
ஆ, இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சு அசிங்க. சரியா, இதெல்லாம் நமக்குள்ளதான் இருக்கணும். வாங்க, உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உனக்கு அப்புறம் தர்றேன். இந்தா, சரியா, யாருக்கும் தெரியக்கூடாது.
ம்
சரி சரி, நீங்க கிளம்புங்க, நான் தூங்க போறேன்.
உன்ன
அம்மா.
ஏதோ புல்லட் சத்தம் மாதிரி தாங்க கேக்குது.
சத்தம் கேக்குது, ஆனா என்ன ஏதுன்னு தெரியலங்களே.
என்னமோ சத்தம் கேக்குது.
நீ யாரையாவது வர சொன்னியாப்பா?
நான் யாரையும் வர சொல்லிங்களே.
ஐயா, பக்கத்து ஒரு ஜமீன் நினைக்கிறேன்.
ஆ வருது வருது, விலகு விலகு வெங்கை வருது வருது.
இந்த கருவாயனா? அட நம்ம சூறாப்புலி.
ஆ டம் கா கம் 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 கா டிம் கா டிம் காம் கம் கா.
மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டானா?
வருது வருது, விலகு விலகு.
இவன் ஒருத்தன்.
பாத்துடா.
டேய், எதுக்குடா இந்த பில்டப்?
ஆ முப்பது நாளைக்கு அப்புறம் முத முத சிங்க ஊருக்குள்ள அப்படி என்ட்ரி ஆகுது. ஒரு பில்டப் இல்லாமையா இருக்கும். நமக்குன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்கா இல்லையா?
மரியாதையா? அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியுமே.
சரி, என்ன அது?
மரியாதைன்னா எப்படி சொல்லுவாங்க? மரியாதைன்னா இப்படித்தான் மரியாதை.
அடச்சே, உருப்படவே மாட்டான்பா இவன்.
இப்படி திடுப்புன்னு வார்த்தை விட்டா எப்படி? மரியாதைக்குரிய எனது ஐயா அவர்களே, உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றது. சற்று யோசிக்கவும். நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பேரும் என்னை கட்டி பிடித்து தூக்கி முத்தம் கொடுக்க வேண்டியது வரும். வருவா இல்லையா?
டேய், உன் செய்தி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
பொசுக்குன்னு சொன்னா எப்படி? உங்களுக்காக சொல்ல வேண்டாம், என் நண்பன் என் நண்பன் ரஹீம் அவனுக்காக சொல்ல வேண்டாமா? ரஹீமு, அரசாங்க வேலை கிடைச்சிருக்கப்பா.
அப்படியா? என்னடா மாப்பிள?
ம் இந்தா அதுக்கான கடிதாசி. மாச சம்பளம் ஐம்பதாயிரத்துக்கு மேல வருமா?
ஆஹா, ம், நல்ல விஷயம்தான்.
பாத்தியா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா, பெரிய வேலை கிடைச்சிருக்கு.
அங்க கேளு.
ரஹீம், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுப்பா. இனி கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு ஏசில உட்கார்ந்து வேலை செய்.
ஐயா, நான் படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க இல்லைங்கய்யா. விவசாயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும், அதுல புதுமை படைக்கணும், அதான் என்னோட கனவு.
விவசாயியே விவசாயத்தை வெறுக்கிற இந்த காலத்துல நல்ல வேலையை விட்டுட்டு விவசாயம் பாக்குறேங்கிறிய.
விளங்கிரும்
நிஜமான விவசாயி ஒரு காலத்திலயும் விவசாயத்தை வெறுக்க மாட்டான். அவனால வெறுக்க முடியாதுங்கய்யா. அந்த லெட்டர் கிழிச்சு போடுங்க, தோட்டத்துக்கு போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
மாப்பிள. ஒன்ன திருத்தவே முடியாது மாப்பிள. நீ உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற. போற போக்க பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னு உனக்கே தெரியும் பாரு.
நடக்கட்டும் போடா.
அதை நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல நீ ஜாக்கிரதையா இருந்துக்க.
அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ முதல்ல ஜாக்கிரதையா இருந்துக்க. ஏய் உள்ள கத்திரிக்கா, ஊருக்குள்ள எப்படியாவது என்கிட்ட மாட்டாம போயிட போற. எனக்கெல்லாம் ஒரு மாசம், ஏய் உங்களுக்கெல்லாம் ஒரு வருஷம். அங்கே ஏதாவது தப்புனீங்க ஒன்பது வருஷம். அப்ப தெரியும் இந்த சூறாப்புலி யாருன்னு யாருன்னு யார். ஐயா
ஏய்,
அடச்சை, நம்மளால முடியாதா சாமி. இந்த மம்பட்டி எவன்டா கண்டுபிடிச்சேன்?
ஏண்டா
அவன் மட்டும் என் கையில கிடைச்சேன் ஒரே வெட்ட வெட்டி மண்டையை துண்டாக்கி விடுவேன்.
அவங்க மேல அப்படியாடா உனக்கு கொலவெறி?
பின்ன என்னடா, இதை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நேரமா வெள்ளைக்கார மிஷினை கண்டுபிடிச்சு நம்மளை கஷ்டம்லாம் ஆக்கியிருப்பான்.
ஆக மொத்தத்துல எந்த வேலையும் மனுஷன் செய்யக்கூடாது, மிஷினு தான் செய்யணும்னு சொல்ல வர.
ஆமா ஆமா, அதுல ஏன்டா டவுட்டு? நம்மளாம் வெள்ளைக்கார மாதிரி மூளையை மட்டும்தான் பயன்படுத்தணும், உடம்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆ வெட்றா வெட்றா, இப்ப தெரியுதா மிஷினோட அருமை?
உங்ககிட்ட பேச்சு தான்டா, நல்லா கொட்டிக்க.
உழைக்கிறோம்டா. எங்க பச்சை மிளகாய் காணோம்? நாங்களா ம் இது என்ன வயக்காட்டில் கரை அடிக்கிட்டு இருக்கா? ம் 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 பொழப்பு அவ்வளவுதான்.
தீபா ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கு.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
பக்கத்துல வரும்போதே மனசுக்குள்ள தெரியும்ல.
சந்தோஷமான செய்தி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப வேற என்ன?
என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருது. உங்களெல்லாம் வேற விட்டுட்டு போகணுமே.
ஏய் தேவையில்லாம என்னையே ஒப்புக்குச்ச சேர்க்கிற. உன்னை விட்டு போக மனசுல இருந்து ஸ்ட்ரைட் அவங்ககிட்டே சொல்லிடு.
புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா போதும்.
அப்படியா? நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
ம் நீ உனக்கு எங்கே கல்யாணம் நடக்குதா அதுலேருந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பக்கத்தில் சூப்பர் இடத்த வாங்கி போட்டு விவசாயம் பண்ணுறப்ப உன்னை பார்த்துட்டு வந்துடட்டும். ம்
இந்த ஐடியா நல்லா இல்ல, வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
வேறு இட இன்னொரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா உனக்கு பிடிக்கிற மாதிரி?
சொல்லு சொல்லு சொல்லு.
ம் ஏடா சொல்லட்டுமா?
ஏண்டா உன் வேலையை மட்டும் பாரு சரியா?
ம்
நீ சீக்கிரமா போ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருப்பாங்க.
அந்த ஐடியா சொன்னாதான் நான் போவேன்.
நான் அப்புறமா சொல்றேன் போ.
நீ அப்புறமா சொல்ல மாட்டியே.
இவன் மேல சத்தியமா சொல்றேன், போதுமா?
டேய் தேவையில்லாம ஏன்டா உங்க பிரச்சனை ஏன் மண்டியில் எடுத்து சத்தியம் பண்றீங்க?
தேவையில்லாததானே உன்னை இழுக்க முடியும். இந்த மாதிரி சாதிச்சாச்சு பாத்தியா? இப்பதான் மாப்பிள்ளை மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாடா.
கையை கூட நான் கிளம்புறேன்.
எங்க கிளம்புற?
ஆ பசிக்குது, பிரியாணியை சாப்பிட விடு போதுமா?
டேய் ஏண்டா காந்தி சிலை வச்சதுக்கு அப்புறம் திருந்த மாட்டியா? ஆ வாங்க.
என்னப்பா அப்படி இப்படி கஷ்டப்பட்டு காந்திக்கே கோவில் கட்டிட்ட, சுத்தி இருக்கிற கிராமத்து மக்கள் மனசுலயும் இடம் பிடிச்சிட்ட.
ஆ இப்படியே உசுப்பேத்து விட்டு உசுப்பேத்து விட்டு மொத்தத்தையும் முடிச்சுட்டீங்க. இதுக்கு அப்புறமும் உசுப்பேத்து விட்டீங்கன்னா அவன் பிச்சை தான் எடுக்கணும்.
டேய், நல்ல நாள் அதுவுமா என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? அந்த மாதிரி நடக்க விட்டுருவோமா?
ஓ அப்போ பிச்சை எடுக்க விடலைன்னா பட்டினியாக கிடந்தா சாகணும்.
சும்மாறா.
டேய், உன் நிலைமை அதான்டா, உன்ன மாதிரியே தருதலையா இருக்கு சொல்றியா?
ம் பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகிறோம் இதுக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு.
வா மாப்பிள்ள. பிரேமங்க.
பிரேம் எங்கே வரைக்கும் தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். இன்ஸ்பெக்டர் முருகானந்த ஏதோ முக்கியமான விஷயம்னு கூட்டி போயிட்டாரு.
ஓ
ஏமா, இந்த மாதிரி ஒரு நிலைமையில உனக்கு இந்த பணம் தேவையா?
தப்புதான்யா.
தப்பு தான், நீ படித்து பட்ட வாங்கி கல்யாணம் பண்ணி நாளைக்கு போய் செட்டில் ஆயிடுவ. இவன் நிலமை?
நான் நல்லா படிச்சு பட்டம் வாங்குவேன், வேலைக்கு போவேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி தனியா விட்டுட்டு போக மாட்டேன்.
ஆ அப்புறம் கூடவே கூட்டி போய் அங்கே வேண்டிய கையேந்து வைப்பையா?
ரஹீம் எனக்கு கடவுள் மாதிரி இல்ல, கடவுள் தான். அது இந்த கிராமத்து மேல சத்தியம்.
போச்சுடா. ஏற்கனவே இந்த கிராமம் இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. இதில் நீ வேறையா? இங்கே பாரு, நீ சம்பளம் வாங்கி கடன் அடைக்கிறதுக்குள்ள கடையை வட்டி மேலே வட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி பேரம் பேத்தி எடுத்துகிட்டு போயிடும்.
இதான் சாக்குன்னு ஓவரா ஓட்டுற, போது நிப்பாட்டு.
டேய் முத நீ நிப்பாட்றா, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான்டா. இங்கே பாரு, உனக்கு கொடுக்க காசை என்கிட்ட கொடுத்துருந்தாண்டா நீ யாரும் ஐநூறு ஆயிரம் ஆக்கி ஆயிரத்தை பத்தாயிரம் ஆக்கி பல கோடி ஆக்கி பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிருப்பேன்.
ஆமாண்டா, அந்த நாலு லட்சம் ரூபாய்க்கு நல்லா தின்னு தின்னு பெருத்து பெரிய ஆளாயிருப்ப.
அது வந்து
பெரிய ஆளாகிற மூஞ்சிய பாரு. டேய், சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, சின்ன பிள்ளை இல்லாம நேராக கடைக்கு போய் கடையில் காசாகி வீட்டுக்கு வரும், அதைத்தான் அப்படி சொல்றாங்க.
டேய், கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா எரும மாடு கூட ஏரோப்ளேன் ஓட்டுமா?
எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டும் போது மனுஷன் நம்மளால முடியாது எதுவுமே இல்லை, அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரக்காக சொல்றது.
அதாவது
ஐயோ சாமி, தெரியாதனமா வீட்டுக்குள்ள வந்துட்டு பேசாம இன்னும் ஒரு முப்பது நாள் இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருங்க ப்ளீஸ்.
டேய், இவ்வளவு பேசுறிய, அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
யாருதான் வேணானா சும்மா புரியாம பேசிக்கிட்டு வாங்கிக்க வாங்கி நானும் ஒத்த காலம் நிற்கிறேன். இவன் தான் வேணாம் வேணான்னு காலே இல்லாம நிற்கிறேன்.
ஏப்பா ரஹீம், இந்த கிறுக்கு பயலோட எப்படிப்பா காலத்தை ஓட்டிட்டு இருக்க?
வேற என்னங்கய்யா பண்றது,
டேய், அத்தராத்திரில் என்னத்தடா போட்டு விட்டுக்கிட்டு இருக்க?
தூக்கமே வரமாட்டேங்குது மாப்பிள.
ஆ? மனசுக்குள்ள பூத கண்ணாடி போட்டுக்கிட்டு ஊறவே உருன்னு பார்த்தா எங்க இருந்து தூக்கம் வரும்? ம். ஆமா, இன்னைக்கு வெள்ளையில என்னத்தை கண்டுபிடிச்ச?
இன்னைக்கு பொது உண்டியல் வச்சோம்ல மாப்பிள, யாராவது பணம் போட்டாங்களா இல்லையான்ற குழப்பம் இருந்துகிட்டே இருக்குடா.
எப்பா கடவுளே, டேய் உனக்கு பைத்தியமாடா பிடிச்சிருக்கு.
ஏண்டா போடுற அளவுக்கு யாருக்கிட்டுமே பணம் இல்லைன்னா எடுக்க வரவங்க ஏமாத்திர மாட்டாங்களா?
அதுக்கு என்ன பண்ணணுன்ற?
பணம் வரத்துக்கு ஏதாவது ஐடியா சொல்லணும்னா நோட்டை சொல்லிட்டு இருக்க.
டேய், அவன் அவன் பொண்ணு மேல அடிமையா இருப்பான், இல்ல போதை மேல அடிமையா இருப்பான், இல்ல பணத்துக்கு அடிமையா இருப்பான். உங்க ஒக்க மக்க நீ மட்டும் ஏன் அந்த ஊரவே கட்டிக்கிட்டு இப்படி அடிமையா இருக்கிற?
ஏ லூசே, நம்ம கிட்ட தான் ஒரு பைக் இருக்குல்ல மச்சான், அதை வித்துடலாம்.
பைக்கு. டேய் ஏண்டா, காலேஜ் முடியும் போது கடைசியா யாபகமா இருக்கட்டும்னு உனக்கு அன்பா கொடுத்த பரிசுடா அது.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம் மச்சான், இந்த செயின் இருக்குல்ல, இதை வித்துடலாம்.
ஆ. அடா பாவி, அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியா மெயின் மேட்டரே கை வைக்க பாக்குறியேடா. டேய், இந்த கை செயினை பார்க்கும் போதெல்லாம் தீபா எவ்வளவு சந்தோஷப்படும் தெரியுமாடா? இந்த சந்தோஷத்தை குளிர் மொத்தமா புதைக்க பாக்குறியாடா நீ?
எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு மாப்ள, என்ன பண்றது, இந்த ஊரை நினைக்கும் போது அதை விட கஷ்டமா இருக்குல்ல. டேய் ஒன்று பண்ணலாம், வண்டியை வித்துடலாம், இந்த செயின் அடமானம் வச்சிடலாம்.
என்னத்த யாரா அந்த ராத்திரில வர்றது? இவன் தானா?
வா நண்பா.
இந்தாடா, நீ கேட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்.
ரொம்ப தேங்க்ஸ்ரா மாப்ள. இதை கழட்டு மாப்ள.
டேய், கலட்டி ஆகணுமா?
பணம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கான்டா, கொடுக்கலன்னா உதப்பான்.
ஏண்டா என்னை எதுக்குடா இந்த ராத்திரி நேரத்தில் இங்கே வர வச்சீங்க?
அதை சொல்லவே முடியாது. இந்தாடா.
ஏண்டா
ஆ, என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே.
இந்தா,
என்ன பிரச்சனைன்னு சொன்னேன்னு வச்சுக்கவே, நீ வாயால் சிரிக்க மாட்ட, கையால் தான் சிரிப்ப.
ஏண்டா சொல்ல மாட்டீங்க? நீங்க கூப்பிட்டதும் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
டென்ஷன் ஆகாதடா. இவங்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, விடியறது கூட தெரியாது. சீக்கிரம் போய் தூங்குற வேலையை பாரு.
ஆ, மேயிற மாட்டை நக்கிர மாடு எடுத்த கதையா இருக்குடா. தூங்குற நெருப்பி உட்கார வச்சுட்டு பேசுற பேச்சாடாது.
ஏண்டா என்னன்னு நீயாவது சொல்லி தொலையாண்டா.
நீயே சொல்லு போ.
என்ன நீயே சொல்லு. சொன்ன நீ அடிச்சு கொண்டு விடுவ. பேசாம வீட்டுக்கு போ. நான் போன்ல பேசுறேன்.
ஏண்டா பத்து கிலோமீட்டர் நடுராத்திரில எப்படியோ என்ன அலைய வச்சிட்டீங்கடா. நல்லா இருங்கடா, ரொம்ப சந்தோஷம்டா. நான் வரேன்.
வரவே வேணாம். டேய், வீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா
என்னமோ குடி போற மாதிரி சந்தோஷமா இருக்க. காலி பண்றது ஓ வீட்டை தாண்டா.
இப்போதைக்கு அதை தானடா பண்ண முடியும்.
ஐயோ காந்தியவாதி, ஏன்
என்ன முதா திடீர்னு வந்து நிக்கிற? மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அமுதாண்டாலே பிரச்சனை தானடா.
டேய் சுமாரா, என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்ல, சொல்ல.
எக்கச்சக்கமான பிரச்சனை. எந்த பிரச்சனையும் சொல்ல.
நீ எந்த பிரச்சனை வேணாலும் சொல்லு, ஊருக்குள்ள காந்தி அதுக்கிட்டே இருக்காரு, தீர்த்து வைப்பாரு.
டேய் என்ன பிரச்சனையில வந்திருக்குன்னு தெரியலடா, முதல்ல அதை கேட்போம்டா.
கேளுப்பா.
சொல்லு, மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
வீடு காலி பண்ற பிரச்சனை, கடங்கார பிரச்சனை, அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லாம இப்ப தனியா நிக்கிறியா, அதுவே பிரச்சனை தான். இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது. பிரேம் கிட்ட நீ எவ்வளவு வாங்கியிருக்க?
ஒரு எட்டரை லட்சம் வாங்கியிருக்கு.
அண்ணா கொஞ்சம் வாங்க. இதுல ஒன்றரை லட்சம் இருக்கு. மீதி பணத்தை ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறோம்.
வட்டி இல்லாத காசுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுமா.
அப்ப ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? நாங்க வட்டி கொடுக்க மாட்டோம்னு உங்ககிட்ட சொல்லலையே.
தவணை தவறி போச்சுன்னா என்னம்மா பண்றது?
ஒரு நாள் தவறுனா கூட இந்த வீடு உங்களுக்கு தான்.
இந்த விட ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ, இன்னும் ரெண்டு வீடு வேண்டாம் எழுதி வாங்கிக்க.
ஆ.
நீயாச்சும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இவன் மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியக்கூடாதுடா.
ஆமா, தெரியக்கூடாது. நேற்று திடீர்னு தோட்டத்துல வந்து ஒரு குடிசையை போட்டியான். எதுக்குடா குடிசையை புரண்டு ஒரு நூறு தடவை கேட்டிருப்பேன், சொல்லவே மாட்டேன்ட்டியான். சோறு தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டு குடிசையை போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றேன். என்னடாண்டா இந்த மச்ச வீட்டுல இருந்து இருந்து போர் அடிச்சு போச்சாமா, அதனால வெயிலுக்கிட்டேன் குடிசை வீடு ஏசி மாதிரி ஜில் ஜில்னு இருக்குமா.
ரஹீம் சார் சொல்லிட்டார்ல, அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
ஆமா, ரஹீம் சார் சொல்லிட்டாரு. பெரிய வடை சுட தெரியாதவா வடை சட்டு கோணலா இருக்குன்னு சொன்னாலாம். பின்னதுக்கு ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்து அனுப்புனேன்.
நான் சொன்னதும் கொஞ்சம் கரெக்டா இருக்கணும்ல.
இது வேறயா?
இது வேற இல்ல, அதே தான். இதெல்லாம் கொண்டு போய் உள்ளவை.
ஏன் இவ்வளவு சொல்றிய, நீ எடுத்து கொண்டு போய் உள்ள வைக்கிறது?
உனக்காக சுட சுட பிரியாணி,
என்னது என்னது?
பிரியாணி ஏன்டா?
உனக்காக சுட சுட பிரியாணி கொண்டு வந்திருக்க, பாத்துக்கோ.
ம், பிரியாணியால் அடிக்கிறப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஊருக்காங்க தெரிஞ்ச திங்க விட மாட்டாங்க. விலைக்க
ஐயோ
சிக்கனா மட்டனா எதுவா இருந்தா நமக்கு என்ன, வெட்டு வெளுக்க வேண்டியதே.
ஏய் சூரப்புலே, என்னடா இவ்வளவு லேட்டா வர நீ?
ஐயா, மலையாண்டிய கூப்பிட போயிருந்தீங்க.
சரி போ போ போ.
சரிங்க.
கை கொடு. சூப்பர் மாப்பிள்ள.
எனக்கு பிடிக்கல.
என்னது பிடிக்கலையா? மாப்பிள்ளை செட்டியார் கடை சில்வர் தட்டு மாதிரி சும்மா பல பல பலன்னு ஜொலிக்கிறேன், அவனை போய் பிடிக்கலன்ற?
அழகு மட்டும் இருந்தா போதுமா?
வேற என்ன வேணும்?
ஆ
நிறைய படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான்.
ஆ
இவங்கிட்ட இருக்கிற எந்த கெட்ட பழக்கமும் அவங்ககிட்ட இல்ல. இதை விட வேற என்ன வேணும் உனக்கு?
எல்லாம் சரி, பொண்ணோட பழக்கம் இருந்தா என்ன பண்றது?
ஆமா.
அதுவும் சரிதான். நாளைக்கே போய் என்னன்னு விசாரிச்சிருவோம்.
அப்புறம் என்ன, மற்றதில் ஓகே தானே?
இல்ல.
இல்லையா? ஓ, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை எப்படி காப்பாற்ற போறான்னு யோசிக்கிறியா? அதை பத்தி நீ கவலைப்படாத. நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கண்டிஷனை போட்டு போற மாப்பிளைக்கு. எப்படி தெரியுமா? இங்க பார், எப்படி தெரியுமா? கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு ஒரு முப்பது நாளைக்கு ஹனிமூன் கூட்டி போகணும், வாரத்துக்கு ஒரு தடவை சினிமா கட்டணும், மாசத்துக்கு ஒரு தடவை சொந்த ஊர் கூட்டி போகணும், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வெளிநாடு போயிட்டு வந்துருங்க.
அட போடா லூசு, வருஷத்துல ஒரு நாள் எப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவ?
சரிதான்.
ஆ, ஓ வருஷத்துக்கு ஒரு இதுக்காக சொன்னா அதுல இருந்து குத்த கண்டுபிடி.
ஏய், இது பத்தாது.
இங்க இதுவும் பார்த்தாதா? அப்ப வாரத்துக்கு ரெண்டு சினிமா பாரு, மாசத்துக்கு மூணு தடவை சொந்த ஊருக்கு போ, அப்புறம் இந்த முப்பது நாள் கனிமூனை மூணு வருஷம் ஆக்கிடுவோம். பிள்ளைய அங்க பத்துக்க, பேரை எங்க வச்சுக்க, என்ன?
ரஹீம்,
ஐயா வந்துட்டாங்கய்யா.
நீ உன் மூணு வருஷமும்.
நான் எடுத்துக்கிறட்டுமா?
ஆ எடுத்துக்கப்பா.
சரி.
டேய், இது வந்தவங்களுக்கு கொடுக்கறதுடா, நீ பாட்டுக்கு அள்ளி கொட்டுற.
ம், வந்தவங்களும் தின்ட்டாங்க, உட்காந்துருக்காங்க. மிச்சம் மிச்சம் நம்ம தானே திங்கணும்.
அள்ளி கொட்டு கொட்டு.
ம்
ஏய், நீ பேசிக்கிட்டதெல்லாம் மைண்டில் இருக்குல்ல?
என்னன்னா நீ ஒண்ணும் பயப்படாத, நான் போய் பார்த்து பேசிக்கிறேன் சரியா?
மாப்பிள்ள, நமக்கு எதிர்த்தாப்புல செக்க செவேர்னு ஒரு சவத்தை பட்டி உட்காந்துருக்காரு.
என்னடா
அது யாரு மாப்பிள்ள?
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு.
டென்ஷனாக இருக்குமா?
மாப்பிள்ளையோட தங்கச்சி மச்சான்.
இவனுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு மாப்பிள்ள. ஆ
மச்சான், இந்த காலத்துல சிகப்பை விட கருப்புக்கு தான்டா மவுசு அதிகம்.
ம், இந்த லந்து தானே வேணாங்கிறது.
இது லந்து இல்லடா, நான் சொல்றது நிஜம். நீ வேணா அவளை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து செகண்ட் கண்ணை மூடி திறந்து பார், அவ உன்னையே பார்த்துட்டு இருப்பா.
பார்த்தா
பார்க்கலன்னா ஏன்டா நான் ஏன் கேள்றா.
அப்படிங்கிற.
நிஜமாதான் மச்சான், நீ கண்ணை மூடி திறந்ததும் அவளை பார்த்து கொஞ்சலா ஒரு சிரிப்பு சிரிச்சின்னு வச்சுக்கோ.
ம், எந்திரிச்சு ஓடி போயிட்டான்டா.
ஏ லூசு, அந்த சிகப்பு இந்த கருப்புல கலந்துருண்டா.
ம், அப்படியா?
ஆமா மச்சான்.
ஆனா ரொம்ப ஓவரா இருக்கே இது. ஏன் மாப்பிள்ள ஏடா கூடமா ஐடியா கொடுத்து என்னை ஊரை விட்டு பர்மனண்டா துரத்த ஐடியா பண்ணல?
ஏண்டா டேய், நல்லது சொன்னா கேட்கவே மாட்டீங்களா? எழுந்து போறதுக்குள்ள டக்குன்னு மேட்ட முடி மச்சான்.
சரி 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 சரி.
இந்தாப்பா தம்பி, தூங்கிட்டு இருக்க போல இருக்கே, எந்திரிச்சு வெளிய போ.
அசிங்கப்படுத்தி விட்டாலே.
டேய் திறந்து பார்,
ஆ ம், என்ன அழகுடா. Thanks மாப்பிள்ள.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாத்தியா?
நம்ம லுக்கு அப்படி.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
மாப்பிள்ள பேசணுமாண்டா?
ஆ, இப்போதைக்கு பேச முடியாது, வெளியில போய் பார்த்துக்கலாம்.
உங்ககிட்ட தான் பேசணும்.
என்கிட்டயா? டேய்
டேய், உங்கூட பேசணுங்கிற?
இல்லடா, உங்களோட பேச கூச்சப்படும்ல, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி சரி, போயிட்டு வா.
கவலைப்படாத, உனக்கு தான் மச்சான்.
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. டேய் டேய் ஒரு நிமிஷம்டா.
கொஞ்சம் பொறு. பிரேம் பத்தி என்னடா நினைக்கிற?
அதான் ஊருக்கே தெரியும் மாப்பிள்ள.
ஆ
வெள்ளை கிராமமே இன்னைக்கு தாண்டா வயசுக்கு வந்திருக்கு.
புரியுது, இது வரைக்கும் வெறும் வெள்ளைக்காரங்க மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஒரு அழகான வெள்ளைக்கார பொண்ணும் சேர்ந்து வந்திருக்கு. அதை வச்சு தானே சொல்ற?
எப்படி மாப்பிள்ள பெட்ரோல் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிற?
இல்லைன்னா பக்கத்து ஊருக்கு மோனோ ரயில் விடுறதை பத்தி யோசிக்க போற நீ.
என் டைலாக்கவே எனக்கு ரிப்பீட் அடிக்காத மாப்பிள்ள.
ஆ என்ன
ஒரு கண்டிஷன், இவங்கிட்ட நான் தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
திடீர்னு கொட்டாவி வந்தா என்னடா பண்றது?
வாயை முடிக்க வாங்க.
ஆ வாங்க வாங்க.
Hundred good morning.
Why this hundred good morning?
அது ஒன்றும் இல்லை, ஒன் குட் மார்னிங் உங்களுக்கு, மிச்சம் தொண்ணூத்தொம்பது குட் மார்னிங் இந்த அழகான வெள்ளை கிளிகளுக்கு.
நம்மளுக்கு தமிழ் தெரியும்னு காட்டிக்க வேணாம்.
மாப்பிள்ள, அவங்களுக்கு தமிழ் தெரியும் போல இருக்குடா.
அட நீ வேற, தமிழ்நாட்டில் பிறந்தவங்களே தமிழை தூக்கு போறப்ப வெளிநாட்டுல இருந்து வர வெள்ளைக்காரங்களுக்கு எங்க தெரிய போகுது? இப்ப பாரு எப்படி கேப்ல கடா வெட்ட போறேன்னு. ஹலோ, நானு நானு உங்களை காதலிக்கிறேன்,
வெட்டு வெட்டு, நல்லா வெட்டு.
Oh,
அப்புறம் உங்களையும் காதலிக்கிறேன். எப்படி? Okay.
I don't know Tamil. What are you telling?
என்னவா?
He asking you all coming from which country?
ah,
From Russia.
Russia Sweet name.
Yeah.
டேய், இது அவங்க பேர் இல்லடா, அவங்க நாட்டோட பேரு.
நாட்டோட பேரா? எதா இருந்தாலும் ஏன் பேரை சொல்லிக்கிறேன்.
ஆ சொல்லு சொல்லு.
I am name Soorappuli, white வில்லேஜோட V I P.
Hi.
Please.
என்னடா இதெல்லாம்?
கரண்ட் சாக்கு மாப்பிள்ள,
ஆ, எந்த பொண்ணை கை பிடிச்சாலும் இதான்டா சொல்ற நீ.
அந்த சாக்கு வேற, இந்த சாக்கு வேற.
What?
All of you asking to stay with him.
ஏடா சொன்ன?
இவங்க எல்லாத்தையும் ரெண்டு நாள் உங்க கூட தங்க சொல்லியிருக்கேன்டா.
அப்படியா?
ஆமாடா.
ஆமாம்மா, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வரணும் சரியா? பூச்சி, பாம்பு, பல்லி, பூனை, சும்மா எல்லாத்தையும் வர்றதை கொடுத்துறேன் சரியா?
He will do all non-veg item very pakka.
Yeah, where did you go? But only one condition.
என்னவா?
Uh, Your name is Sura Sura Puli, right?
ஆமா.
So we need uh, two kilograms Sura and three kilograms Puli.
என்ன சொல்றாப்புல அவரு?
டேய், நீ ரெண்டு கிலோ சுறாவும் மூணு கிலோ புளியும் திங்கணுமா, அப்பதான் வருவாங்களாம்.
ஆ
பிரேமா, வணக்கம்,
கும்பிடுங்க ஐயா, வாங்க ஐயா. இவங்க எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கய்யா.
Welcome.
வணக்கம்.
எப்படி தமிழை இவ்வளவு அழகா பேசுறீங்க?
தமிழ் கலாச்சார மையத்தில் தமிழ் கற்றுக்கிட்டோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாரிங்க, உங்களுக்கு தமிழ் தெரியாத நினைச்சி நாங்க தப்பா பேசிட்டோம்.
எனக்கு சாரி, நாங்க தமிழை ரொம்ப என்ஜாய் பண்றோம்.
அப்படியா? அப்ப நான் சொன்னது ஓகேவா?
Okay.
டேய், என்னடா சொன்ன?
ஓகே ஐயா. ஐயா இதெல்லாம் சின்னஞ்சிருச்சு, கண்டுக்கிறாங்க ப்ளீஸ்.
டேய், போய் மாடியை ரெடி பண்ணு அவங்க தங்கறதுக்கு.
சரிங்கய்யா, வாங்க.
டேய்,
மன்னிக்கணும், எங்களுக்கும் தங்க ஆசை தான், ஆனால் இப்போ நேரம் இல்லை.
ஆமா, அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு?
எங்கள் நாட்டிலையும் இந்த மாதிரி வெள்ளை கிராமம் உருவாக்க போகிறோம். அதுக்காக இன்விடேஷன் அண்ட் ஃப்ளைட் டிக்கெட்.
கையை கொடுங்க. ஒரு நாள்ல வெளிநாட்டுல வந்து உங்க வீட்டுல அஞ்சு நாள் சும்மா வடை பாயசத்தோட புல் கடு கட்டிட்டு வந்தாரு.
டேய், கொடுத்திருக்கிறது ரெண்டு டிக்கெட் தாண்டா.
என்னங்க நீங்க ரெண்டு பேர் தான் வரீங்களா?
ஆமா,
நான் கண்டக்டர் காசு கொடுத்து படியில தொத்திட்டு வந்தாரு. என்னங்கய்யா?
எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, சொன்ன தேதியில கரெக்டா வந்து சேர்ந்துடுறோம்.
Thank you.
பத்திரிக்கை நம்ம வெள்ளை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்கள் வெள்ளை கிராமத்தை மதிக்கிறோம்.
என்னது?
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
அடேங்க அப்பா,
சந்தோஷம்.
நன்றி.
இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போனோம். வாங்க.
வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து சாகணும்னு இருந்திருக்கு.
டேய், வாயை மூடிட்டு வா.
இல்லைங்க, சாப்பிட்டு போக சொல்றேன், போங்க நீங்க வாங்க. பாப்பா வா, வெள்ளக்கடப்புல வா.
என்னடா?
பீட்ரு போன் பண்ணேன், ஏதோ வண்டியை போலீஸுக்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்களா,
ஆ, அப்படி என்ன பண்ணாவன்?
ஏதோ வக்கீல் மேலே ஏற்றிட்டான் போல.
என்னடா சொல்ற?
ஆமாம், அதனால வந்து உன்னை பார்க்க சொன்னேன். பேசிக்கிட்டு விட்டோமே.
சரி போய் பாத்துறேன்.
ம் எப்பா கடவுளே, இன்னைக்காவது உன்னை நான் ஜெயிக்கணும்ப்பா.
கடவுளை கும்பிட்டா மட்டும் ஜெயிச்சிருவேக்கம்.
டேய், இந்த பார்சல் ஏன்டா குடுறா?
உங்க வீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, ரஹீமானோட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
கேட்டையா?
அப்படின்னு யார் உங்ககிட்ட சொன்னது?
யாருன்னு சொன்னா கொன்னு போட்டுருவாங்க.
இப்ப சொல்லணும்டா ஒண்ணு நாங்க கொண்டு போட்டுருவோம். முதல்ல பார்சல் குடுறா. ஆளும் மண்டையும் பாரு. போடா போ போ.
சரியான ஆலியா.
ஆளுகளை பாரு, போடா பக்கி. என்னடா ரெண்டு பக்கமும் ஒரே அட்ரஸா இருக்குது?
காட்டே பயப்புள்ள ஓவர் அஃபெக்ஷன் அப்படி எழுதியிருக்கான் மச்சான்.
ஓ, அப்ப எல்லாம் ஓ செட்டப் தானா?
எத்தனை நாளைக்கு தான் வெத்தவே இருக்கிறது, கொஞ்சமாவது பில்டப் வேணும்ல மச்சான்.
எப்பாட பாவியில, அப்படி உள்ள என்னால வச்சு அனுப்பியிருக்க?
டேய், அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவன் இல்லை. பணம் மட்டும் தான் என்னது மச்சான், வாங்கி அனுப்புனதெல்லாம் வேற ஒருத்தன். பார்சல்ல வர்றது என்னன்னு தெரிஞ்சா ஒரு த்ரில்லிங் இருக்காதுல்ல மாப்ள.
இந்த உலகத்துல இப்படி ஒரு கேவலமான வேலையை ஒன்னை தவிர வேற எவனும் செய்ய மாட்டாங்கடா. ம் ம் அது எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம்.
நல்லா பாரு.
ஆ
ஆ, என்னடா அது?
ஐயோ, நான் இல்ல, எவனை வெடிகுண்டை வச்சிருக்கேன்.
டேய்.
பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க? எல்லா பேரும் வாய்க்கிட்டே திண்டுக்கல் பூட்டு போட்டாச்சே. இங்க பாருங்க, இந்த ஊருக்குள்ள ஒருத்த மட்டும்தான் நல்லவன் இருக்கான். அவன் தான் ஹரிச்சந்திரன். அவன் யார் தெரியுமா? இங்கதான் இருக்கான். யாரு யாரு? நான் மட்டும்தான். நான் மட்டும். என்ன இப்படி இப்படி பாக்குற? நம்ப மாட்டியா? என்ன நம்ப மாட்டியா? நம்ப மாட்டியா? நம்பித்தாண்டா ஆகணும், நம்பித்தான் ஆகணும். சங்க கடிச்சு ராஸ்கல், பின்னாடி போ. இங்க நான் ஒருத்தன் தான் நல்லவன். இங்க பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஊர் ஜனங்களையும் ஒரு வருஷத்துக்கு இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன். இதுதான் இந்த சூறாப்புலியோட தீர்ப்புடா, தீர்ப்புடா, தீர்ப்பு. ஐயா மன்னிச்சுக்கோங்க. எங்கடா அவன்? டேய், நீ ஏன்டா சோகமா இருக்க? ஜமாலிடா, இதுக்கு மேல உனக்கு சந்தோஷம் மட்டும்தான். குறாப்புவா இந்த போடுங்க. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னே.